பொய்கை சமூக ஆர்வலர் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். சில தினங்களுக்கு முன் சகோதரர் சமூக ஆர்வலர் பிரவீன் ஒரு பதிவினை வாட்ஸ்அப் மற்றும் சமூக வலைதளத்தில் அனைவருக்கும் பகிர்ந்திருந்தார். அதில் குறிப்பிட்டிருப்பதாவது, பொய்கை சமத்துவபுரம் சுடுகாட்டில் அமைக்கப்பட்டிருக்கும் சுற்றுச்சுவரிற்கு ரூபாய் மூணு புள்ளி ஐந்து லட்சம் செலவிட செலவிடப்பட்டிருப்பதாக பெயர் பலகை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மூணு புள்ளி ஐந்து லட்சம் ஆதி திராவிடர் மேம்பாட்டு நிதியிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அது முறையாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா என்று ஆய்வு செய்த போது, பல வருடங்களுக்கு முன் ஏற்கனவே கட்டப்பட்டிருந்த சமத்துவபுரம் சுடுகாட்டு சுற்றுச்சுவரின் மேல் சில இடங்களில் இரண்டு வரிசை மற்றும் ஒரு வரிசை ஆலோ பிளாக் கற்களால் ஆன சுற்றுச்சுவர் எக்ஸ்டென்ஷனை செய்துவிட்டு ஒரு இரும்பு கேட் அமைத்துவிட்டு புதியதாக சுற்றுச்சுவர் அமைத்திருப்பதாக ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் குறித்து பொய்கை ஊராட்சி மக்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது மற்றும் மாவட்ட ஆட்சியரின் பார்வைக்கு கொண்டு செல்ல உள்ளோம். முறையாக ஆய்வு செய்து இந்த மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது, யார் இந்த ஒப்பந்ததாரர், இதற்கு உடந்தையாக இருக்கும் ஊராட்சி நிர்வாகம் அனைவரின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைக்க உள்ளோம். இது போன்று பல திட்டங்களில் பல லட்சம் ரூபாய் தொடர்ந்து ஊழல் செய்யப்பட்டு வருகிறது. மக்கள் நலனுக்காகவும் கிராம வளர்ச்சிக்காகவும் அரசு வழங்கும் நிதிகளை மக்களை அணுகி மக்கள் தேவை என்னவென்று புரிந்து கொள்ளாமல் அவரவர் விருப்பத்திற்கு திட்டங்களை செய்து வருகின்றனர். இதனால் பல லட்சம் ரூபாய் முறைகேடாக பயன்படுத்தப்படுகிறது. இதனை இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள் இணைந்து ஒன்றுபட்டு தடுத்து நிறுத்த வேண்டும். பொய்கை ஊராட்சியில் உள்ள அனைத்து திட்டங்களையும் ஆய்வு செய்ய சமூக ஆர்வலர்கள் குழுவை அமைக்க இருக்கிறோம். இந்த குழுவில் இணைந்து எங்களுடன் பயணிக்க விருப்பமுள்ள இளைஞர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.